உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் பார்ப்போம். த ஹோயர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது தொண்டைக்கட்டு. இந்த தொண்டைக்கட்டு என்பது அதிகமாக குரலிலே சப்தமாக பேசுவது, சப்தமாக பாடுவது, இப்படிப்பட்ட நிலையிலே இந்த தொண்டைக்கட்டு ஏற்படுவது மட்டுமல்லாமல் தொண்டையிலே தொற்று ஏற்படுவதனாலேயும் தொண்டைக்கட்டு என்பது ஏற்படுகிறது. தொண்டை கரகரப்பு, சில நேரத்திலே தொண்டையிலே வீக்கம், வலி, லேசான காய்ச்சல் இவைகளெல்லாம் ஏற்படுவது வழக்கம். இப்படிப்பட்ட நிலையிலே எலுமிச்சை சாறு ஒரு தேக்கரண்டி முதல் இரண்டு தேக்கரண்டி வரையிலே எடுத்து அதனோடு ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து இந்த தேனும் எலுமிச்சை சாறும் ஒன்றாக உறவாடும்படி கலந்து அரை டம்ளர் வெந்நீரிலே கலந்து அன்றாடம் காலையிலே சில நாட்கள் பருகி வருகின்ற போது த ஹோயஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ் என்று சொல்லக்கூடிய தொண்டை கட்டு விடுபட்டு தொண்டையிலே நல்ல கணீர் என்கின்ற குரலை கொடுக்கக்கூடியதாக இந்த மருந்து நமக்கு பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் விட்டமின் சி செறிந்து இருப்பதினாலே எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக, நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடியதாக இந்த எலுமிச்சை சாறு தேன் விளங்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, த ப்ரூரிட்டஸ் அனி என்று ப்ரூரிட்டஸ் அனி என்று ஒரு நோய். இது ஆங்கிலத்திலே சொல்லும்போது நமக்கு புரிவது இல்லை. இது தமிழிலே சொல்லும்போது ஆசனவாய் அரிப்பு என்று பொருளாகிறது. ஆசனவாய் என்று சொன்னால் மலம் வெளிவருகின்ற பாதை, அந்த பாதையிலே அரிப்பு ஏற்படுவதைத்தான் த ப்ரூரிட்டஸ் அனி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இந்த மலம் வெளிவருகின்ற பாதையிலே அரிப்பு ஏற்படுவதற்கு காரணம் த வார்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய கீரிப்பூச்சிகள், நாக்குப்பூச்சி, டேப்வார்ம் என்று சொல்லக்கூடிய நாடாப்புழு, இவைகள் ஒரு காரணமாக அமையலாம்.
அது மட்டுமன்றி மலம் கழித்துவிட்டு சரியான வகையிலே அந்த ஆசன வாயை கழுவி சுத்தப்படுத்தாத நிலையிலே அங்கே தொற்றுக்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகிறது. அதனாலேயும் இந்த ஆசனவாய் நமைச்சல் ஏற்படுவது உண்டு. மேலும் அதிக நேரம் ஒரே இடத்திலே அமர்ந்து இருக்கின்ற பொழுது உடல் உஷ்ணத்தினாலே வெடிப்பு ஏற்படுவது, த கிராக்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே த ரெக்டல் கிராக்ஸ், ஆசன வாயிலே வெடிப்பு ஏற்படுகின்ற ஒரு நிலை, அதனாலே அரிப்பு ஏற்படுவது. எந்த வகையிலே அரிப்பு ஏற்பட்டாலும் அன்றாடம் இரண்டு மூன்று பச்சை பல் பூண்டு எடுத்து காலையிலே மென்று தின்றுவிட்டு சிறிது சுடுநீர் பருகி வருகின்ற பொழுது இது ஒரு anti inflammatory analgesic, anti helminthic என்கின்ற வகையிலே வீக்கம் வலியை குறைக்கிறது, பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி வைரல் என்கின்ற வகையிலே நுண்கிருமிகளை வாராது தடுக்கின்றது. ஆன்டி ஹிஸ்டமின் என்கின்ற நிலையிலே ஒவ்வாமை நோயிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. இந்த இரண்டு மூன்று பல் பூண்டு மென்று தின்றுவிட்டு நீர் குடிப்பதனாலே இந்த ஆசனவாய் அரிப்பு மட்டும் போவது அன்றி இதயத்துக்கு ஒரு இதமான சூழ்நிலையை இது ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அழகுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு மூலிகை அழவனம் மருதோன்றி என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று. லவ்சோனியா இனர்மிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இந்த அழவனம் என்கின்ற மருதோன்றி ஒரு குளிர்ந்த தன்மையுடையதாக திகழ்கிறது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதை தீநீராக காய்ச்சி குடிக்கின்ற பொழுது ஒரு ஆன்டி வைரல் என்கின்ற வகையிலேயும் ஒரு ஃபெப்ரிஃபியூஜ் என்கின்ற நிலையிலே காய்ச்சலை தணிக்கக்கூடிய ஒன்றாகவும் திகழ்ந்து காய்ச்சலை குறைப்பது மட்டுமல்லாமல் சீதபேதி என்று சொல்லுகின்ற டிசென்ட்ரி போன்ற நோய்களை இல்லாமல் செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது மட்டுமன்றி ஜாண்டிஸ் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலையை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக கிழா நெல்லியை போல இந்த மருதோன்றி நமக்கு விளங்குகிறது. மேற்பூச்சாக நகத்துக்கு பூசுவது வழக்கம். நகத்துக்கு நம் முன்னோர்கள் இந்த அழவணத்தை பூசி வந்த காரணம், நகத்துக்கு இது அழகு தருவது மட்டுமல்லாமல் இதில் இருக்கின்ற கால்சியம் சத்துவம் நகத்துக்கு பலத்தை தருகிறது. இதில் இருக்கின்ற நச்சு நீக்கிகள் நகத்துக்கு நோய் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த அழவணம் உள்மருந்தாகிறது, வெளிமருந்தாகி அழகையும் தருகிறது. இது சிறுநீரக கோளாறுகளை போக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. நுரையீரல் நோய்களை இது நொறுக்குகின்ற ஒன்றாக இது திகழ்கிறது. இதை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அழவணம், அழவாந்தழைன்னு சொல்லக்கூடிய மருதாணி இலைகளை பயன்படுத்தி அலர்ஜியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மருதோன்றி இலைகள், அதிமதுரம், மிளகு, பூண்டு, மஞ்சள் தூள். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். அதோட இரண்டு பூண்டு, ஐந்து மிளகு தட்டி போட்டுக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் மருதாணி இலை மருதாணி இலை கொஞ்சமா அதோடவே சேர்த்து தட்டி போட்டுக்கலாம். மருதாணி இலை, பூண்டு, மிளகு இந்த மூணு பொருட்களும் சேர்த்து நம்ம இங்க நசுக்கி வச்சிருக்கோம். இந்த தண்ணியில இதை சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இதோட நம்ம மஞ்சள் தூள் மற்றும் அதிமதுரம் சேர்க்கணும். மஞ்சள் தூள் ஒரு கால் தேக்கரண்டி அளவு, அதிமதுர பொடி அரை தேக்கரண்டி அளவு. நமக்கு சில நேரங்கள்ல உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவோ அல்லது மருந்தோ சாப்பிடும்பொழுது திடீர்னு allergy ஆகும். அப்போ நமக்கு ஸ்கின்ல ஏதாவது ரேஷஸ் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மூச்சு திணறல், தும்மல் போன்ற பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம மருதாணி இலை கஷாயம் எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு ஆன்டி ஹிஸ்டமைனா செயல்பட்டு அலர்ஜியை இமீடியட்டா கண்ட்ரோல் பண்ணும். தொடர்ந்து நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது அலர்ஜினால வந்த ரேஷஸும் கம்மியாகும், நமைச்சல் போன்ற பிரச்சனைகள் இல்லாம பாத்துக்கும். மருதாணி இலைகளை நம்ம தோல் நோய்க்கான மேல்பூச்சி மருந்தாவும் பயன்படுத்தலாம். நமக்கு ரிங்வார்ம் போன்ற இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா, தோல்ல படர்தாமரை போன்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா மருதாணி இலையோட எலுமிச்சம் பழச்சாறு அதிமதுரம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு அந்த விழுதை மேலே அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரிங்வார்ம் கம்மியாகும். ரிங்வார்ம்னால ஏற்படக்கூடிய தழும்புகளும் மறைய ஆரம்பிக்கும். அதே போல மருதாணி இலை நம்ம மாதம் ஒரு முறையாவது கைக்கு வச்சுட்டு வரும்பொழுது நமக்கு நகங்கள்ல இன்ஃபெக்ஷன் வராம தடுக்கக்கூடிய மருந்தா இருக்கும். நகைச்சுற்று வராம தடுக்கும். அதே போல நமக்கு பித்தத்தை குறைக்கக்கூடிய மருந்தாவும் இருக்கும். பித்தம் அதிகமா இருக்கிறவங்க மருதாணி இலையோட எலுமிச்சம் பழச்சாறு சேர்த்து அரைச்சி அதை அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது பித்தம் கம்மியாகும். அதே போல கோல்டு இருக்கிறவங்க, ஒரு சிலருக்கு மருதாணி இலை வச்சாலே கோல்ட் ஆயிடும். அப்படி இருக்கிறவங்க லவங்கம் நல்லா இடிச்சிட்டு பொடி பண்ணிட்டு அந்த லவங்க பொடியை மருதாணி இலையோட சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா கோல்ட் ஆகாம இருக்கும், கபத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். மருதாணி இலை கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். மருதாணி செடியிலிருந்து வரக்கூடிய பூக்களை தூக்கத்தை தூண்டக்கூடிய மருந்தா பயன்படுத்தலாம். அதே போல தலைவலியை கம்மி பண்ணக்கூடிய மருந்தா யூஸ் பண்ணலாம். மருதாணி செடியோட பூக்களை நம்ம காடி விட்டு அரைச்சி, வினிகர் விட்டு அரைச்சிட்டு அதை ஒரு பேஸ்ட் ஆக்கிட்டு நம்ம ஃபோர் ஹெட்ல தலையில நெற்றி பத்தா போட்டுட்டு வரும்பொழுது தலைவலி கம்மியாகும். அந்த பூக்களை ஒரு வெள்ளை துணியில முடிச்சு கட்டு வச்சுட்டு நம்ம தூங்கும்போது பக்கத்துல வச்சுட்டு தூங்கினோம்னா நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல மருதாணி செடியிலிருந்து வரக்கூடிய விதைகளை கழிச்சலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தா, டயரியாக்கு மருந்தா பயன்படுத்தலாம். விதைகளை நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி வச்சுட்டு அந்த பொடியோட நெய் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு நம்ம காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா, தண்ணீரோட சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அது கழிச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தா செயல்படும். மருதாணி இலை, அதிமதுரம், மஞ்சள், மிளகு, பூண்டு சேர்ந்த இந்த கஷாயம் காலை மாலைன்னு இருவேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, லவ்சோனியா இனர்மிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ஹென்னா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, அழவணம் மருதோன்றி என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற இந்த மருதோன்றிக்கு லவ்சோனின் என்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்கிறது. கௌமாரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளும் லூட்டியோனின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளும் இதிலே மிகுதியாக இருக்கிறது. இவை ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே புற்று வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக, நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. குறிப்பாக இதனுடைய சாறு இரண்டு எம்எல் முதல் ஐந்து எம்எல் வரையிலே அன்றாடம் இருவேளை பருகி வருகின்ற நிலையிலே த சிக்கிள் செல் அனீமியா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற சிவப்பு இரத்த அணுக்களினுடைய சிதைவு, அதை சிக்கிள் செல் அனீமியா என்று சொல்லுவது வழக்கம். சிவப்பு இரத்த அணுக்களுடைய சிதைவை இது தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக விளங்கி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. உள் உறுப்புகளுக்கு குளிர்ச்சியை தருகிறது, ஈரலுக்கு பலத்தை தந்து, அதோடு மட்டுமல்லாமல் கல்லீரலிலே இருக்கின்ற குற்றங்களை எல்லாம் விலக்கி ஜாண்டிஸ் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலை வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. பசியை தூண்டுகிறது, செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது. இதனோடு அதிமதுரம், பூண்டு, மிளகு சேர்த்து தீநீராக நாம் இருவேளை பருகுகின்ற நிலையிலே நெஞ்சக கோளாறுகளை வேறறுத்து இருமலை போக்குகிறது. தொண்டைக்கட்டு இவற்றையெல்லாம் போக்கி சுவாச பாதையை சீர் செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. பெண்களுடைய வெள்ளை போக்கை போக்கக்கூடியதிலே இது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அது மட்டுமல்லாமல் அழகுக்காக மேற்பற்று மருந்தாக இது பயன் தருகிறது. இது மைக்கோசிஸ் என்று சொல்லக்கூடிய மிக நுண் கிருமிகளை போக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதினாலே ஏதேனும் புரியாத வகையிலே அரிப்பு உடலிலே ஏற்படுகின்ற பொழுது அந்த அரிப்புக்காக இதனுடைய சாற்றை மேலே தடவுவதனாலே வெகு சீக்கிரத்திலே அந்த அரிப்பிலே இருந்து நமக்கு விடுதலை ஏற்படுகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மருதாணி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.